புதுச்சேரி அரசின் துணைநிலை ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பு. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் அடிக்கடி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதையும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படுவதையும் தடுத்து நிறுத்த வேண்டும். மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் புதுச்சேரி அரசின் மாண்புமிகு துணைநிலை ஆளுநருக்கு எழுதியுள்ள பதில் கடிதத்தில், அண்மையில் இந்தியா வந்திருந்த இலங்கை அதிபர் திரு அருணாகுமார திசநாயகே அவர்களிடம் தமிழக புதுச்சேரி மீனவர்களின் கைது விவகாரத்தையும் அவர்களது வாழ்வாதாரம் மற்றும் மனிதாபிமான அடிப்படையில் அணுக வேண்டும் என்றும், இது குறித்து விவாதிக்க இருநாட்டு மீனவர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மாண்புமிகு பாரத பிரதமர் கேட்டுக் கொண்டதாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அண்மையில் இலங்கை கடற்படையால் காரைக்காலை சேர்ந்த இரண்டு மீனவர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டதையும் மற்றும் சிலர் கைது செய்யப்பட்டதையும் அறிந்த மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இதுகுறித்து இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவர்களின் உடல்நிலை குறித்தும் அவர்களுக்கு அளிக்கப்படும் மருத்துவ சிகிச்சை குறித்தும் நேரில் ஆய்வு செய்து விவரம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அவர்களது புகைப்படங்கள் மற்றும் சிகிச்சை அளிக்கப்படும் விவரங்களை அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொண்டார். அவர்களுக்கு தேவையான சட்ட ரீதியான உதவிகள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதோடு கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் கேட்டுக்கொண்டார். மீனவர்களின் நலனை பாதுகாக்க மத்திய வெளியுறவுத்துறையும் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளும் எடுத்து வரும் முயற்சிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறார். மேலும் விரைவில் இந்த விவகாரம் சுமூகமாக முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்து உள்ளார்கள்.